பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று இடம்பெற்றது. இன்றைய பாராளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்த டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா. அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூல பாடசாலைகளுக்கு நாளை முதல் விடுமுறை. நடிகர் சூர்யாவுடன் மீண்டும் இணையும் த்ரிஷா. புதிய அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர்கள் இன்று பதவி பிரமாணம். இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி இன்று முற்பகல் பதினொன்று முப்பது அளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்தார். தொடர்ந்தும் தமது கொள்கை உரையில் அவர் தெரிவிக்கையில், மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். நாட்டில் யாரும் நீதிக்கு மேன்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். நாட்டின் அரச சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரச சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரச சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் மத்தியில் நாடாளுமன்றம் தமது கீர்த்தியை இழந்திருந்தது. மக்கள் பெரும்பான்மையான ஆணையை வழங்கிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தின் கௌரவத்தை பேணுவது முதலாவது கடமையாகும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு இன்று இடம்பெற்றது. இன்றைய முதல் நாள் அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக விசேடமான ஆசன ஒதுக்கீடுகள் எதுவும் இருக்காது என்பதுடன் விரும்பிய ஆசனத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அங்கிருந்த பாதுகாவலர்கள் வேறு ஆசனத்தில் அமரச் சொன்னதை தொடர்ந்து ஒரு சில நிமிடங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இங்கு வேறு ஆசனத்தில் அமர வேண்டும் என எங்காவது எழுதியுள்ளதா? எதிர்க்கட்சித் தலைவருக்கு வேண்டுமெனில் அவரே சென்று எங்காவது அமரச் சொல்லுங்கள், நான் இங்குதான் இருப்பேன் என்று அவர் கூறியிருக்கிறார். பின்னர் தான் எந்த கட்சிக்கு ஆதரவு வழங்கினாலும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஒருபோதும் ஆதரவு வழங்க மாட்டேன் எனவும் ராமநாதன் அர்ஜுனா குறிப்பிட்டார். அவரது இந்த செயல்பாடானது தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
பத்தாவது நாடாளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹேமாலி வீரசேகரவின் தெரிவு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியால் முன்மொழியப்பட்டதுடன் சமன்மலி குணசிங்கவினால் வழிமொழியப்பட்டது. பாராளுமன்றத்தின் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஆளும் கட்சியின் முதற்கோலாசான் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் பாராளுமன்றத்தில் உள்ள அவர்களது அலுவலகத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டனர். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், சபை முதல்வரின் செயலாளர் ஜனகாந்த் சில்வா, ஆளும் கட்சியின் முதற்கோலாசானின் பிரதம செயலாளர் ஜனக ஜெயசுந்தர உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் முன்வைத்த சில விடயங்கள் இன்று பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட விடயங்களோடு ஒப்பிடும்போது முரண்பாட்டை காண்பிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டில் இருதரப்பு கடன்கள், பிணைமுறி பத்திர கடன்கள் போன்றவற்றில் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் குறித்து செவிமடுத்த போது ஒருவித அதிர்ச்சிக்கு ஆளானேன். ஏலவே இணக்கப்பாடு காணப்பட்டிருக்கும் ஒப்பந்தத்தை மாற்றி புதிய ஒப்பந்தத்தை எட்டுவதாக தற்போதைய ஆட்சியாளர்கள் தேர்தல் மேடைகளில் பிரஸ்தாபித்தனர். ஆனால் அரசு தற்போது அதிலிருந்து விலகி செயல்பட்டு வருகிறது. இது பாரதூரமான விடயம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் அங்கு உரையாற்றுகையில்,
විශේෂයෙන්ම රට වැටී තිබෙන දැවැන්ත අර්බුදකාරී තත්ත්වයක් තුළ අපි විශ්වාස කරනවා සියලු දෙනා අත්වැල් බැඳගෙන රට ගොඩනගන වැඩපිළිවෙළවල් වලට සහාය දෙන්නට ඕන. මම හැම විටම කියපු දේ තමයි රටට ධනාත්මක වශයෙන් රටටත් ජනතාවටත් සෙත සැලසෙන සෑම ක්‍රියාදාමයකටම අපි උදව් කරන්නට ඕන. යම්කිසි ඍණාත්මක එහෙමත් නැත්නම් අඩුපාඩුවක් වරදක් සිදු වෙනවා. ඒවා වැරදි පෙන්නලා දෙනවා වගේම ඒවට විරුද්ධව කටයුතු කරන්නට ඕන.
சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான மூன்றாவது மீளாய்வுக்கான பணியாளர் மட்ட ஒப்பந்தம் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி கைச்சாத்திடப்பட உள்ளதாக ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முதல் பாராளுமன்ற குழு கூட்டம் பாராளுமன்ற நூலகத்தில் நடைபெற்றது. இதன்போது தமிழரசு கட்சியின் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமநாயக்காவும் இதன்போது கலந்து கொண்டார். அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் உள்ள தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூல பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதியுடன் நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் திகதி மீண்டும் ஆரம்பமாகும் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நடிகர் சூர்யா தற்போது கார்த்திக் சுப்ராஜ் இயக்கும் படத்தில் நடித்துள்ளார். சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படமான இதில் பூஜா ஹெக்டே நாயகியாக நடித்திருக்கிறார். ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன் உட்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் அடுத்த வருடம் வெளியாக இருக்கிறது. அதையடுத்து ஆர் ஜே பாலாஜி இயக்கும் படத்திலும் நடிக்கிறார் சூர்யா. அவரது நாற்பத்தி ஐந்தாவது படமான இதன் படப்பிடிப்பு விரைவில் ஆரம்பிக்கவிருக்கிறது. இதற்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். த்ரிஷா நாயகியாக நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சூர்யாவும் த்ரிஷாவும் ஏற்கனவே மௌனம் பேசியதே ஆறு ஆகிய படங்களில் இணைந்து நடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.